சாரி, இங்கே இருக்கிறதே ரொம்ப நாட்டி அவர் தான், என் தப்பு கிடையாது. சரி, kannappaன்றது நான் ஜாஸ்தி படிச்சிருக்கேன், அதை பற்றி இன்னும் கற்றுக்கிறது இன்னும் ஜாஸ்தி இருக்குது அந்த கேரக்டரை பற்றி. ஆனால் அந்த பேஸ் ஆஃப் the story வந்து செகண்ட் தேர்ட் சென்ச்சுரி நடுவில் நடந்த கதை இது. அண்ட் அப்போது இந்தியா எப்படி இருந்தது, நம்ம நாடு எப்படி இருந்தது? சி, ஆஸ் ஹியூமன் பீயிங்ஸ் நம்மெல்லாம் வெரி டிஸ்ட்ரக்டிவ். It's unfortunate. கடவுளை வேண்டிப்போம் தவிர கடவுள் கிரியேஷனை நம்ம ம- மதிக்க மாட்டோம். நேச்சரை மதிக்கிறதே கிடையாது. நம்ம பஞ்சபூதத்தை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணுவோம்னு சொல்கிறோம், வேண்டிக்கிறோம்னு சொல்கிறோம், ஆனால் நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணுறது கிடையாது. நம்ம வாட்டரை பொல்யூட் பண்ணிட்டோம், நம்ம ஃபாரஸ்ட்டை கட் பண்ணிட்டோம், ஸ்மோக் பொல்யூஷன் ஜாஸ்தி பண்ணிட்டோம். நான் kannappaவை எடுக்கும்போது அந்த காலத்துக்கு எடுத்துன்னு போகணுன்னு ஆசை எனக்கு இருந்தது. ஸோ டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் எனக்கு இந்த கதை ஐடியா கொடு கொடு ஒரு ரைட்டர் வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் எக்ஸ்பெண்ட் பண்ணும்போது அவர்னால முடியல. So I took up the project. நான் எழுத ஆரம்பித்தப்போ நான் வேறு அந்த உலகத்துக்கு எடுத்துன்னு போகணுன்னு நினச்சேன். நான் I wanted to take them back second third சென்ச்சுரிக்கு எடுத்துன்னு போகலாம். ஸோ இதுக்காக லொக்கேஷன்ஸ் பார்த்துன்னு இருந்தோம். ஸோ இந்தியாவில் நார்த் ஈஸ்ட் பார்த்தேன், லடாக் லேக் பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், விஷுவல்ஸ் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் யுனைடெட் ஸ்டேட்ஸில் கலிஃபோர்னியா ரெட்வுட் ஃபாரஸ்ட், அதுக்கப்புறம் மினிசோட்டா, லண்டன் அவுட்ஸ்கர்ட்ஸ், அதுக்கப்புறம் ஸ்காட்லாண்ட், வைக்கிங்ஸ் ஷூட் பண்ண இடத்து இடத்துலலாம் போய் பார்த்துருக்கேன் நான் அயர்லாண்டில். அதுக்கப்புறம் then I went to Malaysia where they shot Marco Polo. Then Australia போயிருந்தேன். தென் ஒரு நாள் எங்கள் ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து நியூசிலாந்து போய் பார்க்கலாம், நியூசிலாந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ், எங்கே போய் பார்க்க முடியும், சரி போகலான்ட்டு. ஒரு பக்கத்தில் எங்கள் அப்பா திட்டின்னு இருந்தார், ஏன்டா நீ டைரக்டர் இல்லை, கதை நீ ரெடி பண்ணின்னு இருக்க, நீ கதை எப்போ எடுப்பியோ தெரியாது, நீ பார்த்து நீ லொக்கேஷன்ஸ் பார்த்துன்னு இருக்க. இல்லைப்பா, சிவன் எப்போ பெர்மிஷன் கொடுப்பாரோ அப்போ தான் பண்ண முடியும். ஸோ ரெடியாக இருக்கிறேன், whenever he gives say I want to prepare, எதானாலும் preparation ready பண்ணிக்கலான்ட்டு. So two thousand nineteen New Zealand போய் பார்த்தேன். காட் வரைஞ்ச, கடவுள் வரைஞ்ச லாஸ்ட் பெயிண்டிங் எதனா இருக்குன்னா அது நியூசிலாந்து தான். அந்த வாட்டர், அந்த ஃபாரஸ்ட், அந்த ஸ்கை, it's phenomenal. அது பார்க்கும்போது நினச்சேன் this is where Kannappa shoot பண்ணுவான்ட்டு. So நீங்கள் பார்க்கும்போது கூட அப்போது இந்தியா அப்படி தான் இருந்திருக்கும், நம்ம தான் கெடுத்துட்டோம். ஸோ அதுக்காக தான் I wanted to take them. And நீங்கள் அண்ணா பிரபு அண்ணா ஒரு பாட்டு எடுக்கும்போது நாங்களும் பிரீத்தி எங்கள் டியூட் ஒன்று இருந்தது.
அந்த லேக் கிட்ட போய் ஷூட் பண்ணின்னு இருந்தோம். அண்ணா அண்ணா சாப்பரில் இறங்கினார். நாங்கள்லாம் ஜூனியர்ஸ் இல்லை, நாங்கள்லாம் காரில் போனோம். அண்ணா அப்பா சாப்பரில் வந்து இறங்கினாங்க. ஏய் விஷ்ணுங்க வாப்பா. அண்ணா ஏய் இது நீ யா நம்ம ஷூட் பண்ணிட்ட அப்புறம் படம் பார்க்கும்போது எல்லாருமே டேய் இவங்கெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி சிஜி பண்ணிட்டாங்க, கலர் ஜாஸ்தி ஏற்றிட்டாங்கடா அப்படின்னு சொல்ல போகிறாங்க, இதை நம்ம எப்படி தான் மேட்ச் பண்ண போகிறோம் சார். ஸோ நீங்கள் பார்க்குற எவ்ரி விஷுவல் நாங்கள் விஎஃப்எக்ஸ் கிடையாது. ஒரு பார்வதி பரமேஸ்வரன் அவங்க அபோட் கைலாசம் வரைக்கும் நாங்கள் சிஜி பண்ணியிருக்கோம். அது தவிர நீங்கள் பார்க்குறதெல்லாம் நேச்சுரல் லொக்கேஷன்ஸ். ஸோ இதுக்காக தான் நான் அங்கே போய் ஷூட் பண்ணேன்.
Thank you.
Yes sir. Yes sir. Yes sir. Sir, can you put it a little closer? Sir, mic வேலை பண்ணல sir.
Okay. According to epics, uh, Kannappa is supposedly a descendant of uh, Bhima from the Mahabharata, whose favorite weapon was mace, Gajayudham. But whereas in the film, the stunt sequences had bows and arrows. Uh, was it an uh, deliberate change of weapon that you resorted to? You, you, it was mentioned that you did a lot of research. Can you throw light on this?
Yes, I will sir. நான் தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுத்தையும் பிரேக் பண்ணுறேன், மன்னிக்கணும். See, yes, all the tribals in this area நம்மள நம்புறது என்னென்னா, நம்மள பீமனோட clan Chenchu tribe, the Kannappa belong to Chenchu tribe, and அவங்க வந்தது கூட அதே கிளானில் தான். But there is a back story for it. I'll explain the back story. Uh, it's going to be like a little history lesson, so அது மன்னிக்கணும். Um, see, first nineteen thirty எயிட்டில் தான் uh, Kannappa Nayanar என்ற படம் தமிழில் first time was shot by Mister V T Sundaram, V N Sundaram sir. அதுக்கப்புறம் it was prior to that, I'll give you a back story of Kannappa. இது மிச்ச கொஸ்டின்ஸுக்கு கூட சிலது ஆன்சர் ஆகிடும் இப்போவே. ஆதி ஆதிகுரு சங்கராச்சாரியா அவர் வந்து செவன்த் செஞ்சுரியில் ஸ்ரீசைலம் என்ற ஜோதிர்லிங்கம், அது ஹைதராபாத்லேருந்து ஒரு டூ ஹவர்ஸ் தூரம், அங்கே அவர் ஸ்ரீசக்கரம் பண்ணும்போது அதில் ஃபர்ஸ்ட் டைம் அவர் மென்ஷன் பண்ணியிருக்கார். அவர் அங்கே அங்கே சிவ சிவன் பற்றி ஒரு புக் எழுதும்போது, அந்த பொயம் பொயம்ஸ் அதெல்லாம் எழுதும்போது, ఒక ఆటవికుడు శివుడికి మాంసం నైవేద్యంగా పెట్టాడు అని. அப்படின்னா ஒரு ட்ரைபல் ஆள் சிவனுக்கு மீட் பிரசாதமாக வச்சிருக்காரு அன்றது அங்கே தான் ஃபஸ்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் சம்வேர் அரவுண்ட் ஃபிஃப்டீன் சென்ச்சுரி தூர்ஜிட்டி என்ற ஒரு ரைட்டர், அவர் ஸ்ரீ ஸ்ரீகிருஷ்ண தேவராயாவோட கிங்டமில் he was a poet.
ஸ்ரீகிருஷ்ண தேவராயர் வந்து he made a few ஒரு சில புக்ஸ் எழுதும்போது ஸ்ரீகாளஹஸ்தி மகத்தியம்ன்ட்டு அவர் ஒரு புக்கில் எழுதின்னு இருக்கும்போது ஒன் ஆஃப் the poems வந்து kannappa நாயனார் பற்றி அவர் எழுதியிருக்கார். And then in nine eighteen fifty eighteen அந்த டைமில் there was a collector, was a Englishman collector called C P Brown. அவர் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற சில தெலுங்குல தாளப்பத்த கந்தராலுன்னு சொல்லுவாங்க, அந்த தி ரைட் it in கிரந்த் இந்த ஸ்கிரிப்ட் அந்த இதில் எழுதுவாங்களே மோலைச்சோடி ஸ்கிரிப்ட். ஸோ they அதில் அதில் எங்கேயோ எங்கே ஊந்துருந்தா அது he started collecting all that. அதை சில ரைட்டர்ஸை வச்சு அதை டிரான்ஸ்லேட் பண்ணாங்க. அதை டிரான்ஸ்லேட் பண்ணிட்ட அப்புறம் அதில் இருந்தது இந்த தூர்ஜட்டியோட கவி, இந்த போயம். இந்த போயமும் ஒரு புக்காக பிரிண்ட் பண்ணியிருக்காங்க எயிட்டீன் நைன்டி ஃபைவ்லேயே இப்போ புக்காக பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. There still சொல்லின்னு இருக்காங்க, there are few copies left and three or four five copies. One வந்து பிகனர் மியூசியமில் இருக்குன்னு சொல்கிறாங்க. நாங்கள் ட்ரை பண்ணோம். அதுக்கப்புறம் அதை பேஸ் பண்ணி நைன்டீன் தேர்ட்டி எயிட்டில் படம் எடுக்கிறதும், அதை பேஸ் பண்ணி ஒரு ஸ்டேஜ் ப்ளே ஆச்சு. அந்த ஸ்டேஜ் ப்ளேயை எடுத்துக்கிட்டு it was made as Bedara Kannappa by legendary doctor Sivakumar garu, Rajkumar garu, sorry Rajkumar garu, doctor Rajkumar garu. And then அதே படம் பேதர் kannappa தெலுங்குல அதே டைமில் எடுத்தாங்க. It was called Srikalahi Srikalahasti Eswara Mahatyam தெலுங்குல. Rajkumar sir first time and only படம் எனக்கு தெரிஞ்சு கன்னடாவோட வேறு பாஷையில் நடித்தது தெலுங்குல இந்த ஒரு படம் தான். ரெண்டுத்துலேயும் அவரே வாய்ஸ் ஓவர் கொடுத்தார், அவர் ஓன் வாய்ஸ். அதுக்கப்புறம் அதே படம் ஹிந்தியில் எடுத்தாங்க சிவபக்தன்ட்டு நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோரில். அதுக்கப்புறம் பேதர் கண்ணப்பாவை நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸ் தெலுங்கில் கிருஷ்ணம்ராஜு சார் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் நைன்டீன் எயிட்டிஸில் சிவராஜ்குமார் அண்ணா, ராஜ்குமார் சாரோட பையன், அவர் கண்ணப்பாவாக நடித்து சிவராஜ்குமார் சார் சிவனா பண்ணியிருக்காரு. ஆல்மோஸ்ட் ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு நான் திருப்பி இன்னைக்கு கண்ணப்பாவை பண்ணுறேன். ஸோ இந்த இந்த ஜேர்னியில் there's a lot of stories இதில் நிறைய இருக்குது. There is a Mahabharata link also. கண்ணப்பாக்கு ஒரு மகாபாரதா லிங்க் இருக்குது. அது அந்த பழைய படம் பார்த்துருக்கவங்களுக்கு புரியும் எந்த என்ன லிங்க்ன்ட்டு. அந்த லிங்க் நாங்கள் அது ஸ்பெசிஃபை பண்ணி அது இன்னும் எலாபரேட்டாக பண்ணியிருக்கோம். ஸோ அதை நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் மேஸ் யாருக்கு இருக்குது, போன் ஏரோ யாருக்கு இருக்குது, எதுக்கு கண்ணப்பாக்கு போன் ஏரோ இருக்குது. அண்ட் இன்னொன்று வந்து சரத் அங்கிள் வந்து எங்கள் அப்பா கேரக்டர் போட்டிருக்காரு. அண்ட் அவர் பேர் நாதநாதரு.
ஒரிஜினலாக kannappa அப்பா பேர் கூட நாதநாதன். அண்ட் அவங்க கண்ணப்பாவோட ஒய்ஃப் பேர் கூட நெமலி அன்றது ஒரு ஒரு வெர்ஷனில் இருக்குது. ரெண்டாவது வந்து when you're talking about history, we took a few liberties எடுத்திருக்கோம், எடுக்கலன்றது இல்லை, எடுத்திருக்கோம். பட் நீங்கள் கேட்ட கேள்விக்கு the exact answer மூவியில் இருக்குது.
Uh,
Sir sir இங்கே.
Yes sir,
uh, congratulations, Manoj, on a fantastic teaser. It was aw- awesome, actually.
thank you, thank you.
Um, and I have two questions for you. One is that uh, it's, it's evident that you know you spent a lot of money, so we're kind of wondering what the uh, budget of the film is, because that's of interest to us. That's one. And two, நீங்க கொடுத்திருக்கீங்க ரெண்டு comics வந்து to everybody over here வந்து you, you've distributed. We're kind of curious if the whole story is being mentioned over here, or is, is this just for our understanding of uh, the story that is going to be presented to us on April twenty-fifth?
The budget, it is a big budget movie. And uh, the budget, uh, you know, I don't know. It's, it's up to you to decide what the budget of the movie is. Uh, and for the second question, you have to forgive me. அதை நான் ஆன்சர் பண்ண முடியாது. ரெண்டாவது வந்து, it is definitely, it's up to you. It is a very, very high budget movie and in triple figures எல்லாம் தான் இருக்குது. And uh, it is not about the budget of the movie இல்லைங்க. Look at the, you know, the story, the emotion and the span நாங்கள் காட்டுறது காட்டுறது. That is what I would like you to look at. Because நான் இவ்வளோ பட்ஜெட் ஆச்சு, அவ்வளோ பட்ஜெட் ஆச்சு, no, I am not for it. You know, புத்திசாலியாக இருந்தால் you should be able to make, you know, like for example, I'll tell you, Matrix படம் ரிலீஸ் ஆகும்போது they changed the way the world looked at action movies. We, you know, ne- uh, necessity is a mother of invention னு சொல்லுவாங்க. அதே ஆக்ஷனை கரெக்டாக நம்ம ஃபைட் மாஸ்டர்ஸ் எல்லாருமே ஒன் இயரில் ரெப்ளிகேட் பண்ணிட்டாங்க இங்கே, and at the fraction cost. So I think budget is not the concern, the thought. And the second question, அந்த காமிக் புக்ஸ் நீங்கள் படிக்கிறது வால்யூம் த்ரீ கூட நெக்ஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் ரிலீஸ் ஆகும். சி, இந்த ஜெனரேஷனுக்கு check, is it okay? Yeah, இந்த ஜெனரேஷனுக்கு means I'm talking about kids under sixteen years old, பதினாறு வருஷம் கீழே இருக்க பசங்களுக்கு நான் கதை சொல்லணுன்னா I have to prep them up. இந்த மாதிரி கதை சொல்கிறதுக்கு ப்ரெப் பண்ணணுன்னா இனிஷியலாக இந்த புக் லான்ச் பண்ணும்போது யார் யாருக்கு இந்த புக்கு வேணுமோ நீங்கள் எனக்கு டிஎம்ஏ டைரக்ட் மெசேஜ் அனுப்புங்க இன்ஸ்டாகிராம்லன்ட்டு நான் போட்டேன் ஒரு சிக்ஸ் செவன் மந்த்ஸ் பேக். நாங்கள் ஃபர்ஸ்ட் பிரிண்ட் பண்ணது ஃபைவ் தௌசண்ட் புக்ஸ். அதுவும் எல்லாருமே டவுட் பண்ணிட்டு பட்டு இருந்தாங்க, எது யார் படிக்க போகிறாங்க, மேபி ஒரு தௌசண்ட் புக்ஸ் போடலாம், இல்லை ப்ரொமோஷன் ஃப்ரீயாக கொடுத்துடலாம், அது இதான்ட்டு. இன்னி இன்னி வரைக்கும் எயிட்டி தௌசண்ட் புக்ஸ் பிரிண்ட் பண்ணியிருக்கோம் நாங்கள். So you know the interest is quite high, and இந்த இன்ட்ரெஸ்ட் மூவிக்கு ட்ரான்ஸ்லேட் ஆகணும்னு ஆசை எங்களுக்கு இருக்குது. The base is there, அந்த புக்கில் பேஸ் இருக்குது, but the true story is much much different from நீங்கள் பார்க்குறது. சி அண்ட் ஆல்சோ நீங்கள் நெக்ஸ்ட் கே கேட்குற ஒரு கேள்விக்கு நான் இப்போவே இந்த ஃப்ளோவில் ஆன்சர் சொல்லிடுறேன். கண்ணப்பான்றது சரத் அங்கிள் சொல்கிற மாதிரி ஒரே ஒரு பேஜர், ஒரு ஏத்திஸ்ட் நாஸ்திக் நாஸ்திகன்னு சொல்லுவாங்க நினைக்கிறேன். அவர் வந்து ஒரு மகா பக்தனாக மாறினது. எவ்வளோ பக்தனா, how big a devotee இவருன்றது சிவன் வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்காக அவர் டெஸ்ட் வச்சார். And Shiva itself was surprised that such a big devotee this fellow is. That's the story. And Shiva சொன்னது வந்து என்னோட முன்ன முன்னால் உனக்கு தான் பூஜை பண்ணோம் இந்த இந்த கோயில்லன்றது அவர் சொன்னார். kannappa யார், அவர் பேர் என்ன, அது முன்ன ஸ்டோரி என்ன. ஸோ எவ்ரிபடி எல்லாருக்குமே அவங்கவுங்க வேர்ஷன் இருக்குது. இது ஏன் வேர்ஷன் ஆஃப் kannappa. kannappa யார், அவங்க அப்பா கூட ரிலேஷன்ஷிப் என்ன, எந்த மாதிரி யோசிச்சிருப்பான், ஏன் what was his journey. So this is all I took liberty of writing it. So this is based on true facts, but with my version of what it could have been. அந்த fill in the blanks நாங்கள் போட்டுக்கிட்டோம்.
Vishnu brother.
Sir, is there another mic? வேறு மைக் இருக்கா? ஓகே, இப்போ
Sir Vishnu sir,
yes sir.
நடிகர் திலகம் சிவாஜியிலேருந்து என்டிஆர், ராஜ்குமார் சார், நீங்கள் சொன்ன மாதிரி இவங்கெல்லாம் இந்த சாமி வேஷம் போட்டு தான் மக்கள் மனதில் வந்து பெரிய லெவலில் இடம் பிடிச்சாங்க. அந்த மாதிரி ஒரு பாணியை இப்போ இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்திருக்கீங்களோ?
சார், இங்கிலீஷில் ஒரு வேர்ட் வேர்டு இருக்குது. Is that mic?
ஓகே, சரத் அங்கிளுக்கு, பிரபுனா அங்கிள், நான் பிரீத்திக்கு கொஸ்டின்ஸ் இருந்தால் அங்கே கேட்கலாம். இங்கிலீஷில் ஒரு சென்டென்ஸ் இருக்குது, from your mouth to God's ears. You know இந்த journey, yes, I hope you know எனக்கு நான் ப படத்தில் நடிக்கும் நடிக்கிறது முன்னாத்துல இருந்து, சி நான் ரொம்ப அழகான அவன் கிடையாது. I was an ugly duckling எங்கள் ஃபேமிலியில். நான் எப்போவுமே நடிகன் ஆகணுன்ட்டு எனக்கு இருந்தது. நான் கடவுளை அதே வேண்டிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, I won't let go of the chance. ஏன்னா எப்போவுமே ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை பார்க்கணுன்ட்டு எங்கள் அப்பாவுக்கு இருந்தது. ஆனால் நடிகனான்ட்டு எனக்கு மனசில் இருந்தது. இந்த கடவுளோட பிளெஸிங்ஸ், எங்கள் அப்பாவோட பிளெஸிங்ஸ், நான் இன்னைக்கு நடிகனாக இருக்கேன். ஸோ எனக்கு எப்போவுமே இந்த மாதிரி பௌராணிக்கம் பண்ணும், ஏன்னா காட் படம் பண்ணும், ஏன்னா சூப்பர் ஹீரோ மூவிஸ் பண்ணும் என்றது இருக்குது. So this will be my first step to be making many more such stories. And I want Indian gods, goddesses, Indian superheroes படம் பண்ணணுன்ட்டு எனக்கு ரொம்ப ஆசை. And this is my first step towards that.
Sir sir
<laughs> Everything is God's creation.
கேட்குதுங்களா?
Sir, K கேட்க பிரேக் ஆகின்னு இருக்கு, பரவாயில்ல
Vishnu brother, K.
Hello sir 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 என்னன்னா இப்போ வந்து இந்த லாங்குவேஜில் வந்து மக்களுக்கு புரியுமா?
Sir. அவர் அவர் இதை கேட்டேன். Sorry sir, sorry
ஏன்னா லாஸ்ட் லாஸ்ட் டைம் நிறைய படங்கள் வரப்போகுது, பழைய காலத்து தமிழ் எடுத்து பேசுவாங்க, அவங்களுக்கு வந்து சரியாக புரிய மாட்டேங்குது. இப்போ இருக்கிற ஜெனரேஷன் கூட சரியா சில
சார். சில வாட்டி நான் இங்கே தான் பிறந்து வளர்ந்தா எல்லாம் இருக்குது. சில வாட்டி நான் தமிழ் நியூஸ் பார்க்கும்போது எனக்கே தமிழ் புரிய மாட்டேங்குது. ஐயோ, டச் போச்சா, என்னாச்சு இதுன்ட்டு. ஏன்னா அந்த கிராந்திக்கான you know very traditional classical Tamil பேசிக்கின்னு இருக்காங்க. இந்த படம் வரும்போது இந்த கொஸ்டின் நிறைய பேருக்கும் வந்திருந்தது. எந்த மாதிரினா, கிளாசிக்கல் தமிழ் இல்லை, அந்த பழைய கால தமிழ் இல்லை, அந்த தமிழ் தான் யூஸ் பண்ணோம், அந்த லிட்ரேச்சர் யூஸ் பண்ணோம் அன்றதை நிறைய பேர் ஸ்ட்ரெஸ் பண்ணாங்க. But I was very clear. ஏன்னா எனக்கு இருக்கிற இன்னும் சில கிரேட் லெஜெண்டரி மூவிஸில் நான் you know some iconic மூவிஸை நான் எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிறேன். அது தமிழில் கூட மிகப்பெரியான ஹிட், தெலுங்குலேயும் மிகப்பெரியான ஹிட். அது மாயா பஜார்ன்றது ஒரு படம். அந்த காலத்தில் அவ்வளோ கான்டெம்பரரியாக அந்த காலத்தில் நினச்சாங்க. எந்த மாதிரினா, இஃப் அந்த படம் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் வந்து ரொம்ப பழைய கால தமிழ் இல்லை, it's not very classical Tamil. அந்த காலத்துக்கு கான்டெம்பரரி தமிழ் இருந்தது. So when the story telling பிரமாதமாக இருக்கும்போது அது மைண்டில் வச்சுக்க மாட்டாங்க. அண்ட் பார்வதி பரமேஸ்வரன் பேசும்போது கூட அவங்க ரெண்டு ரொம்ப ட்ரெடிஷ்னல் லாங்குவேஜ் நான் யூஸ் பண்ணல. சி நான் நான் I said let it be எல்லாருக்கும் புரிகிற மாதிரி, let it let it make it a very very colloquial Tamil, let it be accessible and understandable for எவ்ரிபடின்றது that was my intention. And அதே மாதிரி தான். அண்ட் எனக்கு மேஜராக thanks சொல்கிறது சரத் அங்கிளுக்கு எதுக்கு சொல்லணும்னா, நான் டப் பண்ணும்போது தமிழில் டப் பண்ணுறேன்னா, ஏ விஷ்ணு இது நானே கிட்ட இருந்து நான் பார்த்துக்கிறேன், அவருக்கு தேவையில்லை, but out of love and நாங்கள் பண்ணுற ஒரு ட்ரீம்க்கு அவர் ஹெல்ப் பண்ணுறது, அவர் ஹெல்ப் மிகப்பெரியான ஹெல்ப். அவரே கிட்ட இருந்து எல்லா வாய்ஸஸ் செக் பண்ணி அல்ல, நான் முதல்ல ஒரு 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 வருஷன் பண்ணி அனுப்பும்போது விஷ்ணு இல்லை நல்லா இல்லை, இது கரெக்டாக கிடையாது, மொத்தம் படம் ரீடப் பண்ணோம் அண்ட் பண்ணி அங்கிளே கிட்ட இருந்து நல்லா பண்ணார். So I'm really grateful for him for that help. அவர் ஸ்டேச்சருக்கு அவருக்கு இருக்கிற ட டைம் க்ரன்ச்க்கு அவர் பண்ண தேவையில்லை. Out of love and affection எனக்கு ஒரு ஃபாதர் மாதிரி அவர். So I'm grateful for him for that.
Sir, Tamil சினிமாவில் என்றும் மார்க்கண்டேயன் வந்து சார் கூட வந்து
I I can't hear, sorry, கேட்கல.
Vishnu brother, கேள்வி இல்லை, அப்ரிசியேஷன் தான்.
Yes sir, sir
நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம் கண்ணப்ப நாயனாருடைய அஹ், விழா வந்து காளகஸ்தி பகுதியில் வந்து எவ்ரி இயர் டென் டேஸ் வரை நீங்கள் நட செலிப்ரேட் பண்ணுவீங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம் ஆந்திராவில். ஸோ அறுபத்தி மூணு நாயன்மார்கள், பன்னிரெண்டு ஆழ்வார்கள் எல்லாருமே நம்ம தமிழ்நாட்டுக்கு ரொம்ப சொந்தமானவங்க. அவங்க not just like spiritual leaders, அவங்க ஒரு பெரிய வாரியர்ஸும் கூட. நிறையா சோஷியல் ரிஃபார்ம்ஸ்க்கு காரணமாக இருந்திருக்காங்க. அண்டு நிறையா ஸ்பிரிச்சுவல் ரெவல்யூஷனரி எல்லாம் நிறையா பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நாயனாராக, கண்ணப்ப நாயனாரை நீங்கள் வந்து இங்கே கொண்டு வந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். We Tamil very thankful to you for ever. And one more suggestion, இந்த காமிக்ஸை வந்து தமிழில் எனக்கு கொஞ்சம் மூணு வால்யூமும் தமிழ்லையும் நீங்கள் ரிலீஸ் பண்ணணும். பண்ணிங்கன்னா எல் எவ்ரி ரீஜனல் லாங்குவேஜஸில் including Telugu and Kannada, Malayalam and Tamil பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அவங்க அந்தந்த லாங்குவேஜில் உள்ள போங்க படிக்கிறதுக்குன்னு கேட்டுக்கிறேன்.
thank you for your suggestion. The அந்த தமிழ் ஆல்ரெடி நாங்கள் யூடியூப்பில் வால்யூம் ஒன் டப் பண்ணி ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணியிருக்கோம்.
And Vishnu sir, yeah hmm okay okay
It will be a wider reach for the audience and but உங்கள் சஜஷன் எடுத்துக்கிட்டு will try to translate it in Tamil also.
yeah, thank you sir very much.
Thank you.
So Vishnu sir, sir director sir, please do more films like this. Okay,
More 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 historical films.
more historical movies. We have a lot of uh, knots and story lines and uh, real warriors uh, in our, uh, I mean, in,
I will try my best to bring authentic stories and real stories that is the part of our history, not uh, mythology.
yeah.
Uh, we wrongly, yeah,
Uh, Sit down sir, frame frame camera frame sir.
wrongly we interpret our stories as mythology. That is a very wrong word to use. It is our history, and uh, we should reclaim our history and we should tell our stories. So me and Vishnu already told you that uh, he is uh, planning to make, and we all should try to make the authentic, real stories of our past. Thank you. Thank you for your suggestion.
Thank you, sir. Wish you all the very best. Yeah, thank you.
சார் இங்கே ஒரு கேள்வி சார், இங்கே ஒரு கேள்வி, இங்கே இங்கே இப்போ வந்து வெளிநாடுகளில் படம் எடுத்திருக்கீங்க, காளகஸ்தி வந்து கதைக்களம், அங்கே ஏதாவது காட்சிகள் எடுத்திருக்கீங்களா?
சார்.
ஒன்று. ரெண்டு, குடுமியாக யார் நடிச்சிருக்காங்க? குடுமி யார் நடிச்சிருக்காங்க?
குடுமினா
குடுமி கேரக்டர் அவர் தானே சிவன், அவருக்கு தானே போய் அபிஷேகம் பண்ணுறீங்க?
குட் ஓ சிவன் கேரக்டர் யார் நடிச்சிருக்காங்கன்ற அது எப்படியும் நாலு நாளைக்கு எல்லாருக்கும் தெரிய போகுது.
ஆ.
அது அக்ஷய்குமார் சார் தான் சிவனாக நடிச்சிருக்காரு. ஸோ அவர் நடிச்சிருக்காரு. அந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நீங்கள் கேட்டது என்ன சார்? சாரி, காளஹஸ்தியில் படம், காளஹஸ்தி படம் பண்ணல சார். இப்போ தான் நாங்கள் பெர்மிஷன் எடு எடுத்திருக்கோம் அந்த வெளியில் டெம்பிள் காட்டுறதுக்கு, உள்ள லிங்கத்தை கூட காட்டுறதுக்கு. ஸோ அது டெஃபினட்டாக அந்த லிங்கத்தை we will be showing it in the film. ஆனால் இப்போ நீங்கள் பார்க்குற லிங்கம் வந்து it's almost as close to what அங்கே இருக்கிறது. அந்த ஹைட்டு நாங்கள் எடுத்துக்கல. த்ரீ ஃபீட் லெவன் இன்ச்சஸ் இருக்குது அந்த இருக்கிற லிங்கம். ஆனால் நான் அந்த அந்த கடவுள் அது we cannot அது பண்ணுவோம். ஸோ அது ஹைட்டு கொஞ்சம் நாங்கள் மூவிக்காக க்ளோஸாக கொண்டு போனோம். I am very sentimental about a few, I am very superstitious also. So அது we as close as the லிங்கம் இருக்கிறதுனா இது வச்சுக்கிட்டோம் நம்ம.
அவர் ஏதோ கேட்கணும்னு துடிச்சிக்கிட்டு இருக்கார் சகோதரர்.
எஸ் சார். அவங்களையும் சிவன் பக்தனாக மாறுவாங்க இந்த படம் பார்த்து.
Uh, sure.
எனக்கா சொல்லுங்க பஸ். ஆ கேட்குது கேட்குது, நீங்கள் சொல்லுங்க.
அது ஆன் பண்ணலன்னு நினைக்கிறேன், அந்த மைக் ஆன் பண்ணல.
புராண படத்தில் நடிக்கிறப்ப
இதில் மோகன் பாபு மோகன் பாபு சார், மோகன்லால் சார், நீங்கள் யார் பெட்டராக நடிச்சிருப்பதா நீங்கள் கருதுறீங்க?
யார்?
பெட்டரா, ஏன்னா இந்த மாதிரி புராண படத்தில்
ஆ அதாவது இது வந்து நல்லா ஸ்மூத்தாக நல்லா போயிட்டு இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷம்.
சார் உங்கள் கான்ஃபிடென்ட்டை எதிர்பார்க்குறோம் சார்.
நல்ல ஒரு கேள்வி. மோகன் பாபு சார் கான்ஃபிடென்ட்டாக வந்து நான் பார்த்துருக்கேன், படம் நிறைய படம் பார்த்துருக்கேன். மோகன் பாபு sir dialogue delivery performance is much superior to mine as a mythological movie. இந்த படம் நல்லா எடுக்கணும், சிறப்பாக எடுக்கணும், சொன்ன மாதிரி எல்லோரும் சிவபக்தராக மாறணும்னு சொன்னார் இல்லையா? அதாவது இந்த காலத்தில் வந்து இளைஞர்களுக்கு குழந்தைங்களுக்கு தெரியாத விஷயத்தை தெரிய வைக்கணும்னு எடுக்கிற முயற்சியில் வந்து வெற்றி பெறும்னு நினைக்கிறேன். மோகன் சார் ஆல்சோ, டைரக்டர் ஆல்சோ. என்னை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்குலாம் பல பேருக்கு வந்து சரித்திரம்னு தெரியாமல் கதையாக எடுத்துகிட்டு இருக்காங்க. கதையாக இருந்தாலும் சரித்திரமாக இருந்தாலும் படிக்காமல் இருக்கவங்களுக்கு இது போன்ற தயாரிப்பாளர்களும் நடிகர்களும் வரும்போது இதை வந்து இதெல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இன்றுள்ள சமுதாயத்துக்கு சமூகத்துக்கு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். அதே மனநிலையில் தான் நான் அந்த படம் பார்த்தேன்.
சார் இப்போ நீங்கள் சார் இப்போ நீங்கள் சொன்னீங்க எல்லாருமே சிவன் பக்தனாக மாறிடுவாங்கன்னு சொன்னீங்க.
இல்லை, இவங்க கேட்டதுக்கு பதில் சொன்னேன்.
ஆ சரி சார், நீங்கள் உங்கள் வாயில தான் நீங்கள் சொன்னீங்க, அதுக்காக தான் கேட்குறேன்.
என் வாயில தான் சொல்ல முடியும், உங்கள் வாயில நான் பதில் சொல்ல முடியும்.
என்னென்னா இப்போ வந்து நீங்கள் வந்து சொல்கிறீங்களே சார், நீங்கள் சொல்கிற விஷயம் நடக்குமா சார்?
சொல்லுங்க. இல்லை சார், இல்லை இந்த படத்தை பார்க்கும்போது அதை ஒரு நிமிஷம் நீ கேட்டீங்க, புரிஞ்சிருச்சு பாஸ்.
நீங்கள் சொல்கிற விஷயம் நடக்குமா? ஏன்னா தமிழ்நாட்டில்
நான் ஒன்றும் அதாவது இந்த படத்தை பார்த்த பிறகு இந்த பக்தி என்பது உருவாகும் தான் சொல்கிறார். ஸோ யார் சிவனுக்காக எந்தெந்த கடவுளை அவங்க கும்பிட்றாங்களோ அவங்க சிவபக்தியாக மாறுவான்னு சொன்னோன்னே நீங்கள் வேறு மாதிரியே நினச்ச வேண்டாம். நாங்கள் வந்து இங்கே வந்து கன்வர்ஷன் பண்ணல யாரையும். இங்கே பண்ணுறது வந்து இப்போ யார் யார் இந்த படத்துக்கு நம்பிக்கை உள்ளவர்கள் உண்மையாக இவ்வளோ தூரம் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த குழந்தைங்களே வந்து கோயில் போகாமல் இருப்பாங்க. ஏன்னா அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு சொல்லிட்டோம். யாரும் வந்து ஒரு சர்டன் டைமுக்கு ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கோயில் போனோம், வெள்ளிக்கிழமை கோயில் போனோம், எந்த ஒரு இதுவும் நம்மளுக்கு எழுதலை. ஸோ இந்த படங்கள்லாம் பார்க்கும்போது ஆ this is God, I think we are not been told thought about this நினைக்கிறதுக்கான வாய்ப்பு இது உருவாக்கும்னு சொல்லியிருக்கார். Thank you bus.
Sir, this is a, this is a question to the director. Uh, sir, um, you've been making serials and this is the first time you're actually directing a film. So challenges that you faced, that's my first question. And the other thing is, how much of the film is complete?
Uh, the first thing.
Sarath sir, இந்த மாதிரி படம் புராண படம் நடிக்கிறது இன்றைக்கி இருக்கிற டூ கே கிட்ஸுக்கெல்லாம் புரிகிற மாதிரி இந்த மாதிரி புராணங்களை எனக்கே படிச்சிருக்கேன். ஆனால் அந்த படத்தை பார்த்தா
இல்லை, மைக் இல்லாமல் நீங்கள் பேசலாம் சகோதரா, நல்ல வாய்ஸ் உங்களுக்கு.
சார் இந்த வாய் இந்த படம்
நான் படம் டப் பண்ணுறது முன்னாடி உங்கள் வாய்ஸ் கேட்டதுன்னா உங்களை படத்தில் யூஸ் பண்ணியிருப்பேன். சொல்லுங்கள்.
அதனால் உங்களுக்கு ஆனால் பிரபுதேவா மாஸ்டர் இருக்கிறாரு, நமக்கு ஒன்றும் டூயட் கேட் இல்லையே, அர்ஜுனா அர்ஜுனா அந்த மாதிரி அப்படிங்கிற ஃபீலிங் இல்லையே அந்த மாதிரி புராண படத்தில் நடிக்கிறப்போ?
புராண படத்தில் என்ன என்ன சொல்லணுமோ அதான் நடிக்க முடியும். அங்கே போய் அர்ஜுனா அர்ஜுனா அங்கே கொண்டு போக முடியாது. அர்ஜுனா நடிக்க சொன்னால் நடிச்சிடுறேன். அர்ஜுனா அர்ஜுனான்ற வார்த்தைக்கு வந்து அந்த அர்ஜுனா நடிக்க நான் தயார்.
நன்றி
அது எடுக்க இவர் தயார்னா நடிக்க தயார். அர்ஜுனா அர்ஜுனான்ற வார்த்தைக்கு வந்து அந்த அர்ஜுனா நடிக்க நான் தயார்.
நன்றி
அது எடுக்க இவர் தயார்னா நடிக்க தயார்.
சரத் சார், சரத் சார் இங்கே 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 சரத் சார் இங்கே இல்லை.
நன்றி பத்திரிகை.
ஆக்சுவலாக உங்களுது நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் சார்.
ஆ my brother, எப்படி இருக்கீங்க? ஆ
சார் பொலிட்டிக்கலாக இருந்தாலும் சரி, சினிமாவாக இருந்தாலும் இப்போ சமீப காலமாக ஆன்மீகம் அந்த சார்ந்து தான் வரீங்க, என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா?
நான் அந்த படம் நடிக்கும் போது நான் வந்து இது வந்து நான் இன்னொரு ப்ரெஸ் மீட் வச்சிடுறேன். ஏன்னா இது வந்து தனியாக ஒரு ப்ரெஸ் மீட்டு.
இல்லை காவி சாயலாகவே வருது.
இல்லை இல்லை இல்லை, சாமியை பற்றி சொல்லும் போது சாமியை பற்றி தான் பேசுவாங்க, அதுக்காக வேறு எதையும் பற்றி பேச முடியாது. Come on, you try to understand this. இது வந்து ஒரு சிவபக்தனை பற்றி ஒரு படம். சிவபக்தனை பற்றி பேசும்போது சிவபக்தனை பற்றி தான் பேச முடியும். வேறு எதெல்லாம் இங்கே வந்து பேசுகிற வாய்ப்பு இல்லை. ஆனால் உங்களுக்காக நீங்கள் வந்து ஒரே சாமி படமாக பார்த்துட்ருக்கீங்க, ஆன்மீகமாக பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னால் அது தனியாக வந்து நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசிடுவோம். நீங்கள் கவலைப்படாதீங்க அதை பற்றி.
Thank you. பத்திரிகையாளர்கள் எல்லாரும் மன்னிக்கவும், டைம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து sorry for the interruptions.
sir ஒரு photo photo Operation.
So next one more stand for a photo section. So Kannappa படம் வந்து April twenty fifth world wide release ஆக போகுது. ஸோ ப்ரெஸ் அண்ட் மீடியா வந்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு தொடர்ந்து கொடுங்க. Thank you all, thank you so much.